தென்மேற்கு பகுதின்னு கொடுக்குறோம் இல்லைங்களா வீட்டுக்கு, அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கை காட்டிலும் சின்னதாக கொடுக்கணும்.
ஆமா. ம். ஓ சரி.
இப்போ வடகிழக்கு பகுதியில் வந்து ஒரு இருபதுக்கு இருபது ஹால் கொடுத்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி வந்து ஒரு பத்துக்கு பத்து அல்லது பதினாறுக்கு பத்து அறையாக கொடுத்தாதான் அங்கே பணம் அப்படிங்கிறது மிச்சமாகும்.
ம். ஓ.
இதே வடகிழக்கு பகுதியில் ஒரு பத்துக்கு பத்து அறையாக கொடுத்துட்டு தென்மேற்கு பகுதியில் ஒரு இருபதுக்கு இருபது பெட்ரூம் பெருசாக வேணும்னு சொல்லி போட்டிங்கன்னா அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது நூறு சதவீதம் தடைபடும்.
ம். ம். சரி.
அப்போது ஒரு கட்டிட அமைப்பை பொறுத்தும் இந்த பணம் வரவுக்கானது தடைபடும் அல்லது வரவை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அந்த வாஸ்து விதி.
ம். கண்டிப்பா.
அப்போது இப்போ தென்மேற்கு பகுதியில் ஒரு பெரிய அறையாக கொடுத்துட்றீங்க, ஒரு இருபதுக்கு இருபதோ இல்லை இருபதுக்கு பதினாறு கொடுத்துட்டு தென்கிழக்கு பகுதியில் பெரிய பெரிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு இருபது கிச்சன் கொடுத்துருவாங்க.
ம். ஆ.
அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவை கொடுத்துரும்.
ம். ஓ சரி சரி.
அப்போது இந்த வீட்டில் எந்தெந்த அறைகள் எந்தெந்த அளவுகளில் அமைத்தால் பணம் வரவும் இருக்கும், வரக்கூடிய பணமும் அந்த வீட்டில் தங்கும் அப்படிங்கிறது நம்ம நூறு சதவீதம் வாஸ்து வச்சு சொல்ல முடியும்.
சரி. அளவுல இருக்கணும். ம். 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 முக்கியமா. கண்.